Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிற ஒரு காரியம் கெபியின் அனுபவங்கள். மறுபடியும் நேற்று சொன்ன செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறேன். விருப்பப்பட்டு போகிற இடம் அல்ல கெபி, தான் விரும்பாமல் போகிற ஒரு இடம்தான் கெபி. தங்களுக்கு ஏற்படுகிற இக்கட்டுகளில், ஆபத்துகளில், நெருக்கடிகளில் ஜனங்கள் ஓடி ஒளித்து கொள்ளுகிற ஒரு இடம் கெபியாக இருந்திருக்கிறது. நான் இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லுகிறேன். யோசுவாவின் நாட்களில் ஒரு 5 ராஜாக்கள் யோசுவாவோடு யுத்தம் பண்ணுவார்கள். யுத்தம் பண்ண அவங்க ஓடி போய் ஒளிஞ்சிருவாங்க. அந்த கெபியின் வாசல்ல ஒரு பெரிய கல்லை அவங்க புரட்டி வச்சிருவாங்க. நீங்கள் அதை வாசித்தால் உங்களுக்கு தெரியும். அந்த ராஜாக்கள் யோசுவாவுக்கு முன்பாக அவர்கள் அழிக்கப்படுவார்கள். இப்படி ஓடி ஒளிவதற்காகத்தான் எல்லாரும் பயன்படுத்தியிருக்கிறார்கள். சரியா? இப்ப நம்ம நேற்று பார்த்தோம், இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு உண்டான இக்கட்டை கண்டபோது கெபிகள்லையும் குகைகள்லையும் முட்செடிகளுக்குள்ளேயும் துருக்கங்களுக்குள்ளேயும் ஓடி ஒளித்தார்கள் அப்படிங்கிற செய்தியை சொல்லி உங்களுக்கு நேற்றைய தினத்திலே ஒபதியா என்கிற மனிதன் யேசபேலுக்கு பயந்து போன கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை 2 கெபிகளில் 50 50 பேராக 100 பேரை வைத்து அவர் பராமரித்தார் என்பதை நம்ம நேற்று பார்த்தோம். நான் மறுபடியும் அதை உங்களுக்கு நினைப்பூட்டுகிறேன். கெபிக்குள்ளேயும் கர்த்தர் தம்முடைய ஜனங்களை பராமரிக்க முடியும். ஒருவேளை ஓடி போய் ஒளிந்து கிடந்தாலும், ஒருவேளை இக்கட்டான சூழ்நிலையில் காணப்பட்டாலும் அவர்களை பராமரிக்க போஷிக்க கர்த்தரால முடியும் அப்படிங்கிறத நம்ம நேற்று பார்த்தோம். இன்னைக்கு அதே போல இன்னொரு காரியம், யேசபேலுக்கு பயந்து இப்ப எலியா ஓடுறாரு. எலியா எங்க ஓடினாரு நமக்கு தெரியும். முதலாவது சூறை செடியின் கீழே படுத்திருந்தார். சூறை செடியின் கீழே படுத்திருக்கும் போது கர்த்தருடைய தூதன் வந்து அவருக்கு என்ன கொடுத்தாரு? நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நான் படிக்கட்டுமா அந்த வார்த்தையை? 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 6ஆம் வசனத்துல போட்டிருக்கு. 5, 6 படிக்கட்டுமா? ஒரு சூறை செடியின் கீழ் படுத்து கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான். அவன் விழித்து பார்க்கிற போது இதோ தழலில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்து கொண்டான். சரியா? மறுபடியும் தூதன் எழுப்புறாரு, மறுபடியும் சாப்பிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் நடந்து போறாரு. இரவு பகலாக 40 நாட்கள் ஓரே பர்வதம் மட்டும் நடந்து வர்றாரு. நடந்து வந்து அடுத்த ஒரு நிகழ்வு இருக்கு, அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அதே 1 ராஜாக்கள் 19:9 படிக்கிறேன். அங்கே அவன் ஒரு கெபிக்குள் போய் தங்கினான். அங்கே அவன் ஒரு கெபிக்குள் போய் தங்கினான். அடுத்தவது, இதோ கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவர், எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்றார். இப்ப நான் உங்களுக்கு அதை அப்படியே எளிமையா நான் விளக்கி சொல்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு தெரிந்த நிகழ்வு தான். ஆனால் அனுபவங்களை பாருங்க. நேற்று பார்த்தோம், 100 தீர்க்கதரிசிகள் கெபிக்குள் இருந்தார்கள். கர்த்தர் அந்த 100 பேரையும் ஒரு ஒபதியாவை கொண்டு பராமரித்தார் என்பதை நம்ம நேற்று பார்த்தோம். அப்ப இன்னைக்கு பார்க்கிறோம், எலியா மிகப்பெரிய தேவனுடைய மனிதன். அவன் ஜெபித்த பொழுது வானத்திலிருந்து அக்கினி இறங்கிற்று. கர்த்தரே தேவன் என்று நிரூபித்த ஒரு தேவனுடைய மனிதன். அவருடைய வாக்கு இல்லாமல் மழையும் பனியும் பெய்யாது என்று சொல்லி கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவராக தைரியமாக உரைத்தவர். அப்படிப்பட்ட ஒரு எலியா யேசபேல் உன்னுடைய தலையை வாங்கி விடுவேன் என்று சொன்ன உடனே அவர் ஓடி போய் பயந்து விடுகிறார். அவர் சூறைச்செடிங்கில படுத்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வந்து தங்குற இடம்தான் கெபி. இப்ப எலியா எங்க வந்திருக்கிறாருன்னா ஒரு கெபிக்குள்ள வந்து தங்கி இருக்கிறாரு. அப்போ என்ன காரணம்? ஆக்சுவலா அந்த தீர்க்கதரிசிகள் பயந்து போனதும் யேசபேலுக்கு தான், இந்த எலியா பயந்து வந்ததும் யேசபேலுக்கு தான். அவர்களும் தங்கியிருந்தது கெபி, இவரும் தங்கி இருக்கிறது கெபி. நல்லா கவனிக்கணும் நீங்க. அப்போ ஒரு கெபிக்குள்ள வந்து இவர் உட்கார்ந்து இருக்காரு. இப்போ கெபிக்குள் கர்த்தருடைய வார்த்தை, அதுதான் இன்றைக்கு தேவன் நமக்கு சொல்ற செய்தி. நேற்று பார்த்தோம், கெபிக்குள் கர்த்தர் அவர்களை பராமரித்தார். இங்கு கெபிக்குள் கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. நான் உங்களை பார்த்து இப்படி சொல்கிறேன், ஒருவேளை இப்படிப்பட்ட அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கலாம். யாரோ ஒருவர் மூலமாய் பாதிக்கப்பட்டிருக்கலாம், சத்துருவினால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை வருத்தப்படுத்தி எலியாவை போல உங்களை சோர்ந்து போக பண்ணியிருக்கலாம். ஒருவேளை ஒரு கெபிக்குள் இருக்கிறது போல நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு இல்லை மிகுந்த இடுக்கண்ணில் நீங்க இருக்கலாம். உங்களுக்கு தேவனுடைய வார்த்தை வரும், இப்பொழுதும் வந்திருக்கிறது. எப்படி கெபிக்குள் இருந்த எலியாவோடு கர்த்தர் பேசினாரோ அதே போல உங்களோடும் கர்த்தர் பேசுவார், உங்களையும் கர்த்தர் நடத்துவார். ஐயோ, என்னுடைய வாழ்க்கையில ஒரு கெபியின் அனுபவம் வந்துவிட்டதே, நான் இக்கட்டில் இருக்கிறேன், நான் நெருக்கப்பட்டிருக்கிறேன், நான் ரொம்பவும் துன்பத்தை அனுபவிச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறேன், என்னுடைய சூழ்நிலை நெருக்கமா இருக்கு, என்ன பண்ணனே தெரியல அப்படி என்று நீங்கள் கலங்கினாலும் கர்த்தருடைய வார்த்தையை சொல்றேன், கர்த்தர் நல்லவருங்க. கெபிக்குள்ளையும் உங்ககிட்ட பேசி உங்களை சரியான வழியில் நடத்த கர்த்தரால முடியும்.
அதுதான் தேவன் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ற செய்தி. அதனாலதான் கெபியின் அனுபவங்கள் என்கிற தலைப்பை தேவன் நமக்கு தந்து தேவன் நம்மோடு கூட பேசுகிறார். எலியா யேசபேலுக்கு பயந்து சூரச்செடியில படுத்து கிடந்து அதுக்கப்புறம் அங்கிருந்து ஓரேப்புக்கு வந்து கெபிக்குள்ள போய் தங்கிட்டார். யோசிச்சு பாருங்க, நம்ம ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிட்டோம். அவங்களாவது ஒரு கெபிக்குள்ள 50-50 பேர் தங்கினாங்க. இவர் ஒத்த மனுஷன் ஒரு கெபிக்குள்ள போய் படுத்து கிடக்கிறாரு. எப்படி இருக்கும் யோசிங்க. காட்டுக்குள்ள ஒரு கெபிக்குள்ள போய் தங்குறது சாதாரண விஷயம் இல்லை. ஒத்த மனுஷனா இருக்கிறாரு. அந்த இடத்தில் தேவன் அவரோடு இடைப்பட்டு அவர்கிட்ட பேசி, நீ திரும்பி போ, நீ போய் என்ன பண்ணு, சீரியாவில் போய் ஆசகேலை ராஜாவை அபிஷேகம் பண்ணு, உன்னுடைய ஸ்தானத்துல எலிசாவை தீர்க்கதரிசி அபிஷேகம் பண்ணு என்று சொல்லி கர்த்தர் எலியாவை நடத்தினார். அப்போ தேவன் உங்களோடும் என்னோடும் சொல்லுகிற செய்தி என்ன தெரியுமா? நீங்க இக்கட்டுல இருக்கலாம், நீங்க நெருக்கப்பட்டிருக்கலாம், நீங்க ஒடுக்கப்பட்டிருக்கலாம், ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை மிகவும் கஷ்டப்படுத்தலாம். இப்படி கஷ்டப்படுகிற நேரத்திலையும் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். அதனால இந்த நாளுக்கான வார்த்தை இப்படி சொல்றேன், கெபியிலும் கர்த்தருடைய வார்த்தை, கெபியிலும் கர்த்தருடைய நடத்துதல். ஐயா, எந்த இடத்துலையும் உங்களை நடத்த கர்த்தரால முடியும். கெபிக்குள்ள இருந்தாலும் உங்களோடு பேசி உங்களை வழி நடத்த கர்த்தரால முடியும். அதனால உங்க வாழ்க்கையில நீங்க விரும்பாத ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்திருக்குமே ஆனால், ஏதோ ஒரு இக்கட்டு வந்திருக்குமே ஆனால், ஏதோ ஒரு நெருக்கடி வந்திருக்குமே ஆனால், ஏதோ ஒரு போராட்டம் வந்திருக்குமே ஆனால் சோர்ந்து போகாதிருங்கள். கெபியிலும் கர்த்தருடைய வார்த்தை உண்டு. கெபியிலும் கர்த்தருடைய வார்த்தை உண்டு. நேற்று பார்த்தோம், கெபியிலும் கர்த்தர் அவர்களை பராமரித்தார். இன்றைக்கு தேவன் நம்மோடு பேசுகிறார். கெபியிலும் உங்களை நடத்த கர்த்தரால முடியும். உங்களோடு பேசி உங்களை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களை செய்வதற்கு கர்த்தருக்கு வல்லமை உண்டு. சோர்ந்து போகாதீங்க, ஜெபம் பண்ணுங்க. எந்த இடத்துல வைத்தும் உங்களோடு பேசி உங்களை அருமையாய் வழி நடத்த நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. நாளைய தினத்துல இன்னொரு மனிதன் கெபிக்குள் இருந்ததை பார்ப்போம். God bless you.